மனிதனின் சுகவாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன் தான் இவருக்கு இரண்டு விதமான அலங்காரங்கள் நடைபெறும் ஆண்டி கோலமும் ராஜ அலங்காரமும் இந்த இரண்டு கோலத்தை யார் எந்த காரணத்திற்காக தரிசிக்கலாம் என்பதை பற்றி சிறிய அளவில் பார்ப்போம் தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறது அவை நல்லெண்ணெய் பஞ்சாமிர்தம் சந்தனம் விபூதி என்பவை மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது தப்படுகிறது இவைகளில் சந்தனம் பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுத பாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீரும் மட்டும்தான் இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம் அது கிடைப்பது மிக புண்ணியம் ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுத பாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும் அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தனக் காப்பு சார்த்தப்படுகிறது விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும் முன்னொரு காலத்தில் சந்தனக்காப்பை முகத்திலும் சார்த்திக் கொண்டிருந்தனர் பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டது தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும் ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும் இந்த நீரை அபிஷேக தீர்த்ததுடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள் தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்கும் தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும் ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க இயலாது பழனியில் இரண்டு மரகத லிங்கம் உள்ளது ஒன்று முருகர் சன்னதியில் இன்னொன்று போகர் சமாதியின் மேல் இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் உண்டு தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா ஆண்டிகோலத்தில் தரிசிக்க வேண்டுமா எது சிறந்தது என்ற கேள்வி பலருக்கு இருக்கலாம் ஆனால் ஒரு சில காரண காரியங்கள் படி பார்த்தால் ஒரு சிலருக்கு இந்த தரிசனம் மிகுந்த பலன் தரக்கூடும் முற்றும் துறந்த தவநிலை அதாவது அலங்காரமில்லாமல் இல்லாமல் ஆண்டிக் கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகள் எல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காகத்தான் துடிப்பார்கள் முற்றும் துறந்தவர்கள் குடும்பத்தில் பல களை கடந்தவர்கள் இவர்களெல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம் வழக்குகளெல்லாம் நடக்கிறது தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரமில்லாத முருகனை வணங்குதல் நன்று இருபது வருடமாக வாதாடிக் கொண்டிருக்கிறேன் தீர்ப்பு தள்ளி தள்ளிப் போகிறது என்றால் அதற்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிகோள முருகன் வழிகாட்டுவார் தீராத நோய் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள் அவ்வளவுதான் என்ற நிலையில் அதற்கும் நீங்கள் முருகனின் ஆண்டிகோலத்தை தரிசிக்கலாம் மனக்குழப்பம் அடைந்திருக்கிறார்களே அவர்களையும் இந்த ஆண்டிக்கோல முருகனை வழிபடச் சொல்லலாம் அவர்களுக்கு மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது பேச இயலாதவர்கள் குறைபாடு உள்ளவர்கள் மன எழுச்சி மன உளைச்சல் உள்ளவர்கள் இவர்களெல்லாம் ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்வீகம் சமத்துவம் அவர்கள் மனத்திற்குள் பாயும் பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்கப் போகிறோம் பத்திரிகை அடித்து போகிறோம் வீடு விற்பது வாங்குவது கட்டுவது கட்டிய பின் பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிடப் போகிறோம் ஆகிய இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம் நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம் நம்மால் முடியாது மருத்துவராலும் முடியாது யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக் கோலம் மிக மிக உகந்த தரிசன கோலமாகும்